ஒழுக்கம் அப்படிங்கிறதுல இரண்டாவது பாடலாக கொடுத்திருக்கிறது. கணை கொடிது யாழ் கோடு செவ்வியது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். கணை, கணை வந்து என்னது? கொடிது. கணை அப்படின்னா அம்பு, சரிங்களா? பார்க்கறதுக்கு அம்பு என்ன இருக்கும்? நேராக இருக்கும். நேராக இருந்தாலும் அந்த அம்பு என்னது? கொடிய தன்மை வாய்ந்தது. ஏன் அப்படின்னா போர்க்களத்துல அந்த அம்பை பயன்படுத்தக்கூடிய நேரத்துல தான் எதிரிகளுக்கு வந்து என்ன செய்யும்? உயிரை கூட வாங்கக்கூடிய தன்மையுடையதான் என்னது இந்த அம்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும், அப்படிதானே? ஆனால் அந்த கணை, கணை அப்படின்னா என்னது? அந்த அம்பை சொல்லுது, வில் அம்பை சொல்லக்கூடியது கணை அப்படிங்கிறது. கணை கொடிது, அது வந்து என்னது? நேராக இருந்தாலும் அது வந்து என்னது? ரொம்ப கொடியதாக வந்து என்ன செய்யுது இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது, சரிங்களா? அதை முத இதில் சொல்லிக்கிட்டு கணை கொடிது யாழ் கோடு. அதே நேரத்தில் யாழ், யாழ் அப்படின்னா நம்ம வந்து என்னது? இசைக்கருவி வந்து சொல்லுவோம். யாழ் இசை, யாழ் அப்படிலாம் வந்து சொல்லுவோம். யாழ் அப்படின்னா வந்து என்னது? இசைக்கருவி. இசைக்கருவி எப்படி இருக்கும்? நேராட்டு ஒன்றும் இருக்காது. அது பார்க்குறதுக்கு என்ன இருக்கும்? அந்த உருவங்கள்லாம் வந்து வளைந்து கொண்டு இருக்கும். யாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவி என்ன செய்யும்? வளைந்து கொண்டு இருக்கும். ஆனால் என்னதான் வந்து என்ன செய்யுது? அது வந்து வளைந்து கொண்டு இருந்தால் கூட அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடல் அப்படிங்கிறது என்னது? இனிமையான கருத்துக்களை நமக்கு தரும். அப்போ முதல்ல பார்த்த உணது கணை, அந்த வில்லம்பு அப்படிங்கிறது என்னது? கொடியது. அது வந்து பார்க்கறதுக்கு தான் நேராக இருக்கும், ஆனால் பல பேர் என்ன செய்யும்? துன்புறுத்தும் அப்படிங்கிறத அதுலேருந்து நம்ம புரிய முடியுது. அதே நேரத்தில் யாழ், யாழ் அப்படிங்கிறது வளைந்த கோடுகளால் வந்து இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. அந்த யாழ் வந்து என்னது? பார்க்கறதுக்கு தான் வளைந்தது மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த யாழ்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த இனிமையான பாடல்களை தரக்கூடிய வல்லமை எதுக்கு உண்டு? அந்த யாழுக்கு உண்டு. அதே மாதிரி தான் இதே போல தான் எப்படி நேராக இருக்கிறது கொடுமையானதோ, வளைந்து இருக்கக்கூடியது இனிமையானதோ, அதே போல தான் மக்களுடைய பண்புகளை நம்ம அவரவர் தோற்றத்தால் என்ன செய்யக்கூடாது? ஆராயக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் செய்கைகள், செ அவங்களுடைய செயல்களால் என்ன விஷயங்கள்லாம் வெளிப்படுத்திருக்காங்களோ அதெல்லாம் நம்ம நிச்சயமா உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி வந்து வில்லம்பு வந்து நேராக இருந்தாலும் அதனுடைய செயல்கள் அப்படிங்கிறது அடுத்தவங்களோட உயிரை வா எடுக்கிறதுல இருக்கிறது போல, யா யாழ் யாழ் அப்படிங்கிறது வளைந்த கோடுகளால் இருந்தால் கூட இனிமையான ஓசை வீசுவது போல மக்களாகிய நாமும் என்ன செய்யணும்? அவன் ஆள் ஒல்லியாட்ட அழகாக இருக்கான், ஆள் டீசெண்டாக தான் இருப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. இன்னொருத்தரை பார்க்கும்போது இவர் சரியில்லை, அதனால் வந்து என்ன இது இவர் வந்து அந்த தோற்றத்தை பார்த்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறதான் வள்ளுவர் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ தோற்றம் பார்க்குறதுக்கு எப்படினாலும் இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களையும் செயல்களையும் வந்து நம்ம நிச்சயமா உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இதில் கொடுத்துருக்குறாங்க. கணை கொடிது யாழ் கோடு செவ்வியது ஆங்கு அன்ன வினைப்பட வினைப்படு பாலால் கொழல். நேராக இருந்தால் கூட அன்பு வந்து கூர்மையானது, ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஆனால் வளைவுடன் இருந்தால் இருப்பினும் கூட அந்த யாழினுடைய அந்த கொம்பு அப்படிங்கிறது என்ன செய்யுது, இனிமையை இசையை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல மக்கள் ஒவ்வொருவருடைய பண்புகளையும் அவருடைய தோற்றத்தை அல்லாமல் செயல் வகை மூலமாக வந்து என்ன செய்யணுமா, உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த நாலு பாடல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.